It's our great honor to invite the Honorable Defense Minister of India to release the special commemorative coin under the presence of our Honorable Chief Minister of Tamil Nadu, and we request our Honorable Chief Minister of Tamil Nadu to receive the commemorative coin.
கம்பீர கலைஞர் எங்கள் கருணாநிதி. கம்பீர கலைஞர் எங்கள் கருணா,
முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு நினைவு நாணயம் சிறப்பு விருந்தினர்கள் அனைவரின் கைகளிலும் இப்போது.
கலைஞர் எங்கள் கருணாநிதி. கொடும் வம்பான பகையாவும் சரணாகதி.
Now, Muthamizh Arignar Kalaignar Centenary commemorative coins are in the hands of our special dignitaries on the stage.
கம்பீர கலைஞர் எங்கள் Karunanidhi. கொடும் வம்பான பகையாவும் சரணாகதி. கம்பீர கலைஞர் எங்கள் கருணாநிதி. தெம்பூட்டும் கலை தோட்ட தேமாங்கனி, தெம்பூட்டும் கலை தோட்ட தேமாங்கனி. அவர் திருவாழ்வே தமிழ்நாட்டின் வரலாறினி, திருவாழ்வே தமிழ்நாட்டின் வரலாறினி.
எனும் முத்தமிழறிஞர் கலைஞரின் கையெழுத்துடன் வெளியிடப்பட்டுள்ள கலைஞர் நூற்றாண்டு நினைவு நாணயத்தின் மாதிரியை காட்சிக்கு திறந்து வைக்கும்படி மாண்புமிகு ஒன்றிய பாதுகாப்புத்துறை அமைச்சர் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
கம்பீர கலைஞர் எங்கள் கருணாநிதி. கொடும் வம்பான பகையாவும் சரணாகதி.
We kindly request Honorable Defense Minister of India to unveil Muthamizh Arignar Kalaignar Centenary Commemorative Coin Show in honor of the revered leader Muthamizh Arignar Kalaignar, whose legacy continues to inspire the generation.
கம்பீர கலைஞர் எங்கள் Karunanidhi. சிங்கார தமிழுக்கு சிம்மாசனம், சிங்கார தமிழுக்கு சிம்மாசனம்,
நித்தமும் பணியாற்றி நாட்டிற்கே முன் மாதிரியான திட்டங்களை தந்து கொண்டிருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை விழா பேருரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம்.
It's our privilege to invite our Honorable Chief Minister of Tamil Nadu to deliver the presidential address.
சிம்மாசனம். கலைஞர் சிறந்தோங்கும் இலக்கிய பிருந்தாவனம்.
முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு நினைவு நாணயம் வெளியீட்டு விழா நிகழ்ச்சிக்கு பெருந்தன்மையோடு வருகை தந்து சிறப்பித்து நூற்றாண்டு நினைவு நாணயத்தினுடைய வெளியீட்டு விழாவில் பங்கேற்றிருக்கக்கூடிய.